வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல் வயலில் பூ வரும் சமயத்தில் பதறு வராமல் இருக்கிறதுக்கு என்ன உரங்கள் கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வேண்டிய தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக தெரியும். அதேமாதிரி சில விவசாயிகள் நான் மருந்து சொல்கிறேன், நீங்கள் திரும்பி அதே டவுட் கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கலன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம சொல்கிறோன்னா அந்த பிரச்சனைக்கு அந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம தீர்வு சொல்லியிருப்போம். வீடியோ வந்து நம்ம லென்த்தாக போடுறதில்ல, குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே தான். அதனால் நீங்கள் அதை பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நெல் வயலில் அந்த பதறு கடைசி கட்டமாக பதறு வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரி விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுமாதிரி புது விவசாயம் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம விவசாய சம்மந்தமாக போடக்கூடிய வீடியோக்கள்லாம் இதில் வரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ நெல் வயலில் வந்து பார்த்திங்கன்னா பூ வரும் சமயம், இந்த பூ வர சமயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சமயம். இந்த சமயத்தில் வந்து நம்ம என்ன உரங்கள் கொடுக்கணும், அப்படி உரங்கள் அந்த உரங்கள் கொடுக்க முடியலன்னா அதுக்கு என்ன டானிக் கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பூ வரும் சமயத்தில் பயிர்களுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து சல்பர் சத்தும் பொட்டாஷ் சத்து என்கிற சாம்பல் சத்தும் ரொம்ப முக்கியம் விவசாயிகளே. இந்த நேரத்தில் இந்த சத்துக்களை நம்ம கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து பதறு வராமல் பயிர்கள் வந்து நல்லா பால் கட்டி ஏறி நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு நல்லா வெயிட்டு கொடுக்கும். நம்ம சல்பர் கொடுக்கறதுனாலே இப்போ நல்ல வெயிட்டு கொடுக்கும். அப்போ நம்ம சல்பர் கலந்த உரங்களை நம்ம கொடுக்கணும். இப்போ அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பொட்டாஷ் அப்படின்னா உடனே பொட்டாஷ்னால் ஒரு மூட்டை தான் கொடுக்கணும் அப்படின்றது இல்லை. பொட்டாஷ் ஒரு ஏக்கருக்கு 10லேருந்து 15 கிலோ. இதனோட அம்மோனியா சல்பேட், இந்த அம்மோனியா சல்பேட்டை ஒரு 25 கிலோக்குள்ளே கொடுங்க. 15 கிலோவிலேருந்து ஒரு 25 கிலோ, இது ரெண்டையும் கலந்து பூ வரும் சமயத்தில் நம்ம வந்து கொடுக்கலாம். அப்படி வந்து பொட்டாஷ் வந்து ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா வெறும் தனி அம்மோனியா சல்பேட் மட்டும் 25 கிலோ கொடுக்கலாம்.
இதில் விவசாயிகள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பூ வரும் சமயத்தில் எப்பயுமே தனி யூரியா மட்டும் கொடுத்துறாதீங்க, நைட்ரஜன் சத்தை வந்து கொடுத்துறாதீங்க. ஏன்னா நீங்கள் அது கொடுக்கறதுனால பயிர் வந்து சலசலப்பு கொடுக்கும். அதே மாதிரி நெல் வந்து வெயிட்டு கொடுக்காது. அதுமாதிரி அதிகப்படியான நீங்கள் தழைச்சத்து கொடுத்தீங்கன்னா பயிர்கள் கடைசி நேரத்தில் வளர்ந்து லேசான மழைக்கு கூட பயிர்கள் வந்து சாஞ்சிடும். அப்படி சாஞ்சதுன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால தான் நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா தழை சத்தை கொடுக்க வேணாம் இல்லை, பயிர்களுக்கு இன்றியமையான சத்து நைட்ரஜன் சத்து தான். அதை வந்து லிமிட்டாக கொடுக்கணும், அதை வந்து பிரித்து கொடுக்கணும். அதனால் கடைசி பூ வரும் சமயத்தில் நீங்கள் யூரியா காரணத்தை கொண்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. பல விவசாயிகள் சார் என் வயல் வந்து சாஞ்சிடுச்சு இந்த மாதிரின்றாங்க. அது நம்ம செய்கிற தவறு தான் விவசாயிகளே, வேறு ஒன்றும் இல்லை. பயிர்கள் மேலே எந்த தவறும் இல்லை. நம்ம தழை சத்தை பிரித்து கொடுக்கணும். அதுவும் பூ வருது அப்படின்னா பூ வர்றதுக்கு அப்புறம் நம்ம தழை சத்துன்றதை கொடுக்கலாம். அமோனியா சல்பேட் அப்படின்ற விதத்தில் நம்ம கொடுக்கலாம். இல்லை சார் எனக்கு ரேட்டு அதிகமாக இருக்குது, இல்லை அமோனியா சல்பேட் எங்கள் ஏரியாவில் கிடைக்கல, இல்லைன்னா எனக்கு பொட்டாஷ் விலை அதிகமாக இருக்குது, அப்படி கொடுக்க முடியலன்ற சொல்கிற விவசாயிகள் என்ன பண்ணுறீங்க, Urea plus calcium magnesium sulphur Keerthi உரத்தில் வரும். அது வந்து ஏக்கருக்கு ஒரு 20 கிலோ, அது 50 கிலோ மூட்டை ஒரு 800 ரூபாய் என்னமோ வரும். அதை பிரித்து ஒரு 2.5 ஏக்கர் வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் எப்படின்னா ஒரு ஏக்கருக்கு கால்சியம் மெக்னீசியம் சல்பர் கீர்த்தியில் வரும். அது எந்த உரத்தில் வந்தாலும் பரவாயில்ல, கால்சியம் மெக்னீசியம் சல்பர் அந்த கண்டென்ட்டோட சேர்ந்து வர்றதை அதனோட யூரியான்றது வந்து நீங்கள் ஒரு 10லேருந்து 5 கிலோ எடுத்துக்கங்க. இதனோட கால்சியம் மெக்னீசியம் சல்பர் இதை மூணையும் கலந்து நீங்கள் கடைசி கட்டத்தில் கொடுத்தாலும் உங்களுக்கு பயிர்கள் வந்து நல்ல வால்ப்பாக வரும், நல்ல ஷைனிங் கொடுக்கும், பதர் இல்லாமல் இருக்கும். சரி, இதுவும் இல்லை நான் வந்து ஸ்ப்ரே மூலம் கொடுத்துட்றேன், எனக்கு இன்னும் விலை கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ப்ரே கூட பண்ணலாம். இது வந்து செலவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 150 ரூபா தான் வரும். இதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா 13-0-45 இது கிலோவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ரூபா தான் வரும். இது ஏக்கருக்குன்றது அரை கிலோ ரெக்கமெண்டு. 100 ரூபா செலவுலேயே நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். 13-0-45 இதில் 13% நைட்ரஜனும் 45% பொட்டாஷ் சத்தும் உங்களுக்கு உள்ளது. இது பூ வரும் சமயத்தில் நீங்கள் கொடுத்தாலும் பயிர்களுக்கு தேவையான சத்துக்களை இந்த மருந்து மூலம் நம்ம ஈக்குவல் பண்ணிடலாம். இது ஒன்று. இதிலே ரெண்டாவது இலை வழி கொடுக்குறதுல 0050 அப்படின்ற மருந்தையும் நம்ம ஏக்கருக்கு அரை கிலோன்ற விதத்தில் ஸ்ப்ரே பண்ணலாம். இது அரை கிலோவுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இதுவும் இல்லை அப்படின்னா ஜிப்ராலிக் ஆசிட், இது வந்து ஸ்பிக் சைட்டோசம் அப்படின்ற கம்பெனியில் வரும். இது 1 லிட்ரு தண்ணீருக்கு 1 ml விதத்தில் நீங்கள் வாங்கி ஸ்ப்ரே பண்ணாலும் உங்களுக்கு நெல் வயலில் பதர் வராமல் பயிர்கள் நல்லா வெயிட்டு கொடுக்கும். அடுத்தது ஒன்று, இது இல்லை அப்படின்னா டபுள்ஸ் அப்படின்னு ஒரு டானிக் வரும். இந்த டானிக் கொடுக்குறதுனாலையும் பூ நல்லா வால்ப்பாக வரும், நல்லா ஷைனிங் கொடுக்கும், நல்லா பூ வந்து மகரந்த சேர்க்கை நல்லா ஏற்படும். அதனால் உங்களுக்கு பயிர்கள் வந்து நல்லா எடை கொடுக்கும். இது 1 லிட்ரு தண்ணீருக்கு 1 ml வீதத்தில் கொடுக்கலாம். லாஸ்ட் ஒன் வந்து போரான். இந்த பூ வரும் சமயத்தில் எல்லா பயிர்களுக்குமே போரான் சத்து வந்து இன்றியமையாதது. இந்த போரான் சத்து கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து நல்லா திரட்சியாகவும் அடி வரைக்கும் முத்துறதும் பூ நல்லா வால்ப்பாக வர்றதும் மகரந்த சேர்க்கை நல்லா ஆகிறதும் ஆகும். அதனால் இது கிடைச்சாலும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இது ஒரு ஏக்கருக்கு 100 mlன்றது 100லேருந்து 150 mlன்றது ரெக்கமெண்ட். சரி விவசாயிகளே, நான் ஒரு 4-5 விதமான டானிக்கை பற்றியும் உரங்களை எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.